இப்போ நாங்கள் உள்ள போய்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
நாங்கள் தான் உங்க Shobika, Rithika, Dhanvanth.
நாங்கள் தான் உங்கள் Durgagandhi, Shobika, Rithika, Dhanvan.
Okay friends, இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா sunday vlog தான் பார்க்க போறீங்க. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம் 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 போலாம்.
போகலாம் சொல்லு. தலையாட்டிட்டான்.
ஆ சொல்லு, என்ன என்ன மீன் சொல்லிடு.
என்ன மீட்னே தெரியலையே.
ஒயிட் வாவலா? என்ன வாவலா? என்ன மீன் இது?
ஒயிட் வாவல், ஒயிட் வாவல் பாம்ஃப்ரெட் இரநூறு நூற்றம்பது.
கேட்டா ஆ ஒன்றரை கிலோ போட்டு
ஒன்றரை கிலோவா?
என்ன வாங்கல?
ஒயிட் வாவல் நல்லா பிடிப்பலா?
கீழே போடுற பயமா இருக்கு. இதான் வெள்ளை. இதுதான் நம்ம வாங்கியிருக்கோம். ஆயிரத்தி நூறு ரூபாய் கிலோ ஒரு தொள்ளாயிரம் ரூபாய்க்கு.
எல்லாத்துக்கும் ஆயிரம் ரூபா, ஆயிரம் கிலோ, ஆயிரத்தி நூறு.
வீடியோ எடுத்த மாதிரி தான். இது என்ன கொஞ்சோண்டு தான் இருக்கு இந்த மீன்.
அப்படியே இது ஃபுல் பீஸ், வெறும் இதை மட்டும் எடுத்துக்கோ, ஃபுல் பீஸ் நல்லா இருக்கும்.
அப்படியா?
ஆ
இதெல்லாம் நம்ம
ஆ உள்ள போட முடியாதா?
அது வந்து கட் பண்ணிடும்.
நான் எதெல்லாம் போட்டு வ- வர
புடிச்சிட்டு வந்துட்டீங்க. வாய் பாருங்க, இதோட வாய்
ஆ
ஆளே போட்டு கடிச்சிக்க மாட்டேங்குது.
ஆமாம்.
எவ்வளோ பெருசு இருக்கு இந்த மீன். கூட உட்கார போட்டோ மட்டும் எடுத்துக்கிறோன்னு. ஏய், இங்கதான் கொக்கி இருக்குங்க.
ஆ
கொக்கி இருக்கு பாரு.
கொக்கி போட்டு இழுத்துதா?
இந்தா.
இது பார்த்தீங்கன்னா நம்ம மீன் மார்க்கெட் போயிட்டு வந்தாச்சு. பசி தாங்க முடியல. எங்கள் மூஞ்ச பார்க்குறப்பே தெரியும் மயக்கம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால் இன்னைக்கு காலையில் டிஃபன் பார்த்தீங்கன்னா கடையில் தான். மேஃபீல்டு எங்கள் பக்கத்தில் இருக்குது. அப்படியே நாங்களும் சாப்பிட்டு பாப்பாங்களுக்கும் சுருதிக்கும் வாங்கிட்டு போக போகிறோம். போனதும் சமைக்க போகிறோம். உன்னோட தரப்பு என்ன?
பயங்கர பசியாயிடுச்சு.
நைட்டு சரியாக சாப்பிடல.
ஏன் சாப் ஏய் நான் தான் சாப்பிடல, நீ நல்லா சாப்பிட்ட.
நானும் பாதி வச்சுட்டா சாப்பிடல.
ஆ
அதனாலே பயங்கர பசி ஆயிடுச்சு.
இதுக்கும் இன்னைக்கு நேரமாக எந்திரிச்சா
வெயிலுக்கு போயிட்டு வந்தோம், செம்ம பசி.
அதனால தான் சரி சாப்பிட்டு போகலாம், இல்லை மயக்கம் மட்டும் விழுந்துருவ மாட்டேங்குது. அவ்வளோதான், எல்லாரும் பார்த்தீங்கன்னா சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம சமைக்க ஆரம்பிக்க வேண்டியதுதான். நன் வந்து ஆப்பு நல்லா இருக்காம்மா?
நம்மளுக்கு
நல்லா இருக்கா?
எனக்கு புது லஞ்ச் பாக்ஸ் அது சாப்பாடு கம்மியாக இருக்கு, சின்ன கொஞ்சம்.
சூப்பராக இருக்கா? ஆப்பு ஆப்பு ஆப்புன்னு இருக்கான், சாப்பிடுமா.
நம்மளுக்கு புது லஞ்ச் பாக்ஸ், புது பாக்ஸ்,
இவங்களுக்கு வேற ஸ்கூல் ஓப்பன் ஆக போகுது, அதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும்.
அப்புறமேட்டு புது பேகு.
அந்த புது பேக்கும்
இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணலை. மீனெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்து அப்படியே தான் இருக்குது. இனிமேல் தான் பார்த்தீங்கன்னா நம்ம வேலை செய்ய ஸ்டார்ட் பண்ணோம். இந்தா சுருதி, தம்பிக்கு ஒரு அந்த சட்டை போட்டுக்கிறதுக்கு ரிஷ்வந்துக்கு.
விஸ்வங்க.
ம் சும்மா சட்டை டிஷர்ட் மாதிரி பனியன் கிளாத்து.
ம் டெய்லி ஒரு சட்டை.
ஆமாம், இங்கே படுத்துருக்கான் பாருங்க, உருண்டு உருண்டு கீழே படுத்துக்கிறான்னு சொல்லிட்டு ரெண்டு தலகாணிக்கு நடுவில் நாங்கள் படுக்க வச்சுட்டோம். சின்ன கொஞ்சம் என்ன டேய் திரும்பி திரும்பி படுத்துக்கிட்டு அப்புறம் அழுகுறான், அப்புறம் திருப்பி போட்டால் உடனே திரும்பி படுத்துக்கிறான் இந்த பையன்.
ஏய் ஜோப்பா,
ஆமாம், அந்த ட்ரெஸ்ஸில் ஜோப்பு இருக்கான்.
ஏய் நீ ஜோப் வச்சுட்டு என்னடா பண்ற?
சரி சாப்பிடு, தம்பி கூட்டி விட்டு நீயும் சாப்பிடு. ஏ பாப்பா ரெண்டு இட்லி சாப்பிடாத சுருதி, நீ சாப்பிட்றியா ரித்திகா?
சாப்பிடு, நல்லா சாப்பிடு, கம்முனு சாப்பிடு.
ஆ சரி சாப்பிடுங்க.
நேற்று நீ அப்படிதான் சொன்ன, சாப்பாடு சாப்பிட்டுருச்சு. நீ சாப்பிடு சாமி.
சாப்பிட்ருச்சா? சரி அப்படியே குண்டாக்கி விட்டுட்டு போ, ஊருக்கு போகிறதுக்குள்ளே பார்ப்பாங்களா.
அம்மா நீ சாப்பிடுமா, உங்க அம்மா தான் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுது.
என்னம்மா சித்தி சொன்ன ஒரே கா
என்ன இது இப்படி
இதான் கடல் வெள்ளை வாவலாம். இது ஆயிரத்தி அறநூறுவா கிலோ வாவலாம்.
வெள்ளை வாவலா வாங்கல்
ம் வாவல். ம் கடல் வெள்ளை வாவல் தான் பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கியிருந்தோம்.
அப்படின்னா
அது ஒரு பேர் இருக்கும்லம்மா ஒரு மீனுக்கு,
ஆ
சுறா மீன்.
அந்த மாதிரி இந்த இந்த மீனோட பேர் வந்து வாவல். இது அதான் தெரியல, கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக தான் இருக்குது.
அதே இவ்வளோ விலை அதிகம்.
உங்கள் ஊர்லலாம் எவ்வளோன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க, எனக்கு எவ்வளோ என்னன்னு தெரியல. ஆனால் எல்லாருமே இது நிறைய பேர் வாங்கிட்டு போனாங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக நமக்கு வந்து இதில் எதுவுமே வேஸ்ட் ஆகல.
அது வேணாம், அப்படியே
இந்த இருக்கிற அந்த தலை பார்ட்டு கொஞ்சமாக போனது, மற்றபடி அப்படியே இந்த பீஸ் மொத்தமாக கிடைக்குது நமக்கு.
ஓ, அப்போ அதனால தான் விலை அதிகம்.
அதனால தான் விலை ஜாஸ்தின்னு நினைக்கிறேன் ஒரு கிலோ.
ஒரு இல்ல ஏதாச்சும் எப்படி சொல்றது, சாப்பிடுற சத்தா கூட இருக்கலாம்ல.
ஆ என்னது
அதுல இருக்கிற ஏதாச்சும் ஒரு பொருள் நம்மளுக்கு சத்து கொடுக்குற மாதிரி இருந்தா கூட ரேட் அதிகம் தான் வரும்.
அதான் தெ தெரியல. தலையை நான் பிச்சிடுறேன், குழம்புக்கு போட்டுப்போம். நான் உள்ள எதுவுமே இல்லைங்க பாருமா, முள்ளே இல்லை பாரு.
அம்மா எப்படிம்மா?
அதுதான் இதுக்கு முள் எங்க இருக்குன்னு தெரியல. இந்த இதுல முள்ளே இல்லை, ஒரு முள் இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி முள்ளு இல்லாமலாம் இருக்காது.
அது நம்மளுக்கு எழுப்பும் போது அதுக்கு முள்ளு தானே மாமி.
நம்ம முள்ள காணோம்.
தன்வன் கம்முன்றுமா, தன்வன் இங்க வா.
எப்படிமா? எப்படிமா?
இந்த பக்கம் வா.
அப்படி இல்லம்மா.
இங்க பாரு கண்ணாடி.
முள்ளே இல்லாம எங்க காமிங்க இது என்ன மீன்?
இல்லை இல்லை இருக்குன்னு நினைக்கிறேன், ஒரே ஒரு முள் மட்டும் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா ப்ரானும் ஃபிஷ்ஷு வந்து நல்லா க்ளீனாக கழுவி வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம ஃபிஷ்ஷை வந்து ஃபஸ்ட்டு பரட்டிடலாம். ம் டோட்டட்டான் டோட்டட்டான்ட்டே இருப்பான், ஏதாவது ஒன்று உளறிக்கிட்டு இருப்பான். அடங்கவே மாட்டிக்கிறான் அந்த பையன். ஒரு மீன் மட்டும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்கு.
ஏம்மா?
சும்மா அது ஒரு மீன் மட்டும் வாங்கி பார்த்தோம். எல்லாத்தையும் ஃபுல்லாக தான் போடுறோம் நாங்கள். ஃபுல்லாலாம் வறுக்கிறதுக்கு செட் ஆகாது அப்படின்ட்டோம். மத்தி ஒரு அரை கிலோ வாங்கியிருக்கலாம் மாட்டு.
மத்தினா
அது அன்னைக்கு போன வாரம் மீன் வாங்கிட்டு வந்து அந்த அதுக்கு முந்தின வாரம் மீன் குழம்பு ஒரு மீன் போட்டிருந்தேன்ல, அந்த மீன்.
ம்
அம்மா அம்மா சுற்றி இந்த கண்ணில் இருக்க பாருங்க.
கொஞ்சம் நவருங்கள் ப்ளீஸ்.
என்ன பண்ணுற?
பால் சூடு பண்ணுங்க.
பால் சூடு பண்ணி அவங்களுக்கு கொடு. காலையில் நேரமாக பால் குடிக்காம நீங்கள் இஷ்டத்துக்கு உங்கள் இஷ்டத்துக்கு பால் குடிக்கிறீங்க, அதை குடிக்கிறீங்க, சோறு தின்ட்டு பால் குடிக்கிறாங்க.
நாங்கள் தான் இங்கிலீஷ் ஃபேமிலி.
சரி ஓகே, அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா நம்மளோட மீன் வந்து நல்லா பிரட்டியாச்சு. இதை அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுருவோம். ப்ரான் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வதக்கிட்டு அடுத்தடுத்து வேலை செய்யணும். சீக்கிரமாக சமையல் வேலையை முடிக்கணும். தட்டு அங்கே சுற்றி இந்தா, இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு. இந்தா மீன் பார்த்தீங்கன்னா நல்லா பிரட்டியாச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா வெங்காயம் தக்காளி வதங்க போகிறோம். வதங்க போகிறோம் வேறு பற்றியா வதக்க போகிறோம்.
வராங்க.
ஓகே, பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, அப்புறமா கருவேப்பிலை போட்டு நம்ம வதக்கியிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மிளகாத்தூள், மல்லித்தூள், குழம்பு மிளகாத்தூள் வந்து நம்ம சேர்த்துருக்கோம் மீன் குழம்புக்கு. இதில் வெங்காயம் தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம நல்லா கிளறி விட்டுட்டு இது ஆறுனதுக்கப்புறம் அரைக்கணும். இதோட பார்த்திங்கன்னா நம்ம தேங்காவும் சேர்த்தணும். தேங்காவும் நம்ம சேர்த்திட்டு இதை நல்லா வதக்கி விட்டுட்டு இது நல்லா ஆற விட்டுறலாம். இது ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி நம்ம வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பு வந்து வைக்க போகிறோம். அடுத்தது இப்போ வந்து நம்ம இப்போ ப்ரானை வந்து ஃபஸ்ட்டு வதக்கி விட்டுறலாம். எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா வச்சாச்சு. இதில் வெங்காயம்
கதவு திறந்துதான் இருக்கு.
வெங்காயம் சேர்த்துக்கலாம். பொறுமையாக தரமா ரித்திகா. வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி எடுத்துக்கலாம். வீடே கச கசன்னு கிடக்குது.
ஏய் புடி,
வேகமாக சமையல் வேலையை முடிச்சுட்டு வீட்டை எனக்கு க்ளீன் பண்ணாதான் மனசே எனக்கு ரொம்ப சந்தோஷமாகும்.
எல்லாமே குடிக்கணும் சரியா?
இல்லைன்னா எனக்கு டென்ஷனான டென்ஷன் ஆகும். அந்த வீட்டை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அது என்ன மைண்டுன்னே தெரில. நானும் அதை மாற்றணும்னு நினைக்க மாற மாட்டேங்குது. வீடு க்ளீனாக போனால் தான் சோறே எனக்கு இறங்குது. என்ன தான் நான் பண்ணுவேன்? கொத்தமல்லி போட போகிறேன் பாருங்க.
கருவேப்பிலை போட்டாச்சு.
இன்னும் கொஞ்சம் தான் புடி.
இப்போது இது வந்து வதங்குறதுக்கு நம்ம கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ப்ரான் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ரை மாதிரி பண்ண போகிறோம்.
பரவாயில்ல, வாத்தியம் வந்தாலும் பரவாயில்ல, அழுத்தி சொல்லுங்க.
இப்போ வந்து நம்ம இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். ப்ரான் எப்படி செய்யறதுன்னு சொல்லி கொடுத்தா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, தக்காளி, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும்.
ம் கருவேப்பிலை, மிளகாத்தூள், மல்லித்தூள்
மிளகாத்தூள், மல்லித்தூள், குழம்பு மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கிடணும்.
போட்டு நல்லா வதக்கணும்.
நல்லா வதக்கிட்டு அதை எடு, மஞ்சத்தூளும் போட்டிருப்போம். ப்ரான் எடு.
பிரானா இவ்வளோ தண்ணி ஊற்றணும்.
ஆ, இப்போ தான் கழுவி வச்சேன். ப்ரான் வந்து நம்ம சேர்த்துக்கணும். ஒரு தடவை ஆயா அங்கே வந்தப்போ, ஐயோ இது என்ன புழு மாதிரி இருக்கு, இதெல்லாம் என்ன வாங்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்ட்டு இருந்துச்சு.
ம்
ஆனால் புழு மாதிரி இருக்குது, புழு வாங்கி திங்கிறீங்களா அப்படின்ட்டு இருந்துச்சு ஆயா.
தாத்தா தான் கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்பாரு.
தாத்தாவும் அதே தான் சொல்லிக்கிட்டு இருந்தார். தாத்தாவை உனக்கெல்லாம் என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தார் ஆயாவை. அப்புறம் நண்டு ஆயா சாப்பிட்டுச்சே, இந்த பிராண ஆயா தொடவே இல்லை. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு போச்சு. செஞ்சு கொடுத்ததுக்கப்புறம் ஆயாக்கு அந்த டேஸ்ட்டு பிடிச்சிருச்சு. இங்கம்மா.
அது ஃபர்ஸ்ட் பாக்குறப்ப அந்த மாதிரி தெரியுதுல்ல,
ஆமாம், பார்த்திங்கன்னா நம்ம ப்ரான் வந்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இதுதான் நம்மளோட சிம்பிள் டிஷ்ஷு. எங்கள் பாட்டி அரைச்ச மிளகாத்தூள் தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மிஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் ஒவ்வொரு நாள் சமையல் பண்ணுறப்பையும். இந்த டைம் ஊருக்கு போயிட்டு சுருதி கூப்பிட்டு வரப்ப மிளகாத்தூள் அரைச்சிட்டு வரலான்னு பார்த்தா நோம்பிக்கு போயிட்டு நமக்கு நேரமே இல்லை.
மறந்துட்டோம்.
அங்கே அலையிறது இங்கே அலையிறது இங்கே அலையிறது அலைச்சல்லே பொழப்பு போயிருச்சு. திரும்ப போகணும்.
ஆனா எங்க ஆயா அரைச்ச மிளகாத்தூள் சூப்பரா இருக்கும்.
டேஸ்ட் நல்லாயிருக்கும். எல்லா குழம்புக்கும் போட்டுக்கலாம். அந்த ஒரு மிளகாத்தூள் போட்டு நம்ம கறி குழம்பு, காய் குழம்பு எல்லாத்துக்குமே வச்சுக்கலாம். வேறு எந்த மிளகாத்தூளுமே தேவையில்லை. இப்போ அதுக்கு பதிலாக இப்போ வந்து நான் இந்த ஆச்சி குழம்பு மிளகாத்தூள் இருக்கு இல்லைங்களா, அதுதான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதோட டேஸ்ட்டுமே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பிடிக்கும். இது ஆமாம், இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி வர நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து லைட்டாக தண்ணி சேர்த்து நல்லா ட்ரை ஆக்கி விட்டுடலாம்.
அதுவும் நல்லா தான் இருக்கும்.
அது வரைக்கும் இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படியே வதங்கட்டும். இப்போ வந்து நம்ம மீன் குழம்பு வைக்கிறதுக்கு அரைக்கணும். அந்த சைடு சாப்பாடு வச்சு விட்டுட்டேன். மீன் குழம்புக்கு இந்த தலை இரு, அது ஆறுனதுக்கப்புறம் மிக்சி எடுத்துக்கலாம்.
மிக்சி
அம்மா இதேமா அடிக்கடி இருட்டு.
குழம்பு நான் தான் குழம்பு.
ஆ, நீ ஏன் குழம்பு வைப்ப? ம், நம்பவே முடியலையே.
நான் ஈரல் வணக்கி குடல் வணக்கி குழம்பு வச்சு தனியாக அதை எடுத்து வணக்கேன்.
நீ நீ தனியாக, உங்கள் மாமியார் தனியாக, இல்லை ஒன்றா செஞ்சிருவீங்களா?
எல்லாம் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தான் செய்வேன்.
ஞாயிற்றுக்கிழமை மட்டும் மாமியார் கூட நல்லா ஜாயிண்ட் போட்டுக்கோ. மற்ற நாள்லாம் நீ வேற நான் வேற. ஆ, இங்கே பார்த்தீங்கன்னா ப்ரா ஆ ஆ ஆ
அப்படிலாம் இல்லை, எல்லாம் ஒட்டுக்கா செய்வேன். இருந்தாலும் சாப்பாடு செய்யறதுக்கு சங்கடமாக இருந்தால் எங்கள் மாமியார் சாப்பாடு செஞ்சு சொல்லிடுவேன். நான் கவனம் படுத்துக்குவேன்.
இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ரான் சுவார் சொல்லி தண்ணியே ஊற்றல தானே, இதுலேருந்து எவ்வளோ தண்ணி வந்துருச்சு பார்த்தியா?
ஆ அப்போ இவ்வளோ தண்ணி இருக்கும் அதில்.
அதில் தண்ணி இருக்கும். இந்த தண்ணியிலே பார்த்தீங்கன்னா அது வெந்துடும். ஆனால் இருந்தாலும் நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். இப்போ உப்பு காரெல்லாம் பார்த்தீங்கன்னா செக் பண்ணிவிட்டு நம்ம நிறைய பேர் அக்கா ஏன்க்கா அந்த டேப் தண்ணி யூஸ் பண்றீங்க அப்படின்னு சொல்றீங்க. இந்த பதில் சொல்லி எனக்கு சலிச்சே போச்சு. அந்த டேப் தண்ணி தான் பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி. அந்த தண்ணி தான் நாங்கள் வந்து குடிச்சிட்டு இருந்தோம். இப்போ ஆரோ போட்டனால ஆரோ தண்ணியை வந்து நாங்கள் குடிக்கிறதுக்கும், இது வந்து இந்த அரிசி கழுவுறதுக்கு அப்புறமா சமைக்கிறதுக்குலாம் வந்து யூஸ் பண்ணிக்கிறோம். குடிக்கிறதுக்கு ஆரோ தண்ணி மட்டும் யூஸ் பண்ணுறோம். ஆரோ தண்ணியை சமைக்கிறதுக்கு ஊத்துறாள் அப்படின்னு சொன்னீங்க. அதை போய் திறந்து விட்டா ரொம்ப நேரம் ஆகும் அந்த ஒரு சொம்பு தண்ணி நிறைய இருக்கு. அதனால பைப்பு திறந்து விட்டு குடிச்சிருது, அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் இல்லை. இதில் நம்ம கொஞ்சம் லைட்டாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா வேக வைக்கலாம். சும்மா ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா சுண்டு இதானதுக்கப்புறம் கொத்தமல்லியை போட்டு இறக்கணும்னா நம்மளோட ப்ரான் வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. என்ன பண்ணிட்டு இருக்கா?
கொத்தமல்லி எதுக்கு மம்மி?
அதான் அந்த ஃப்ளேவர்,
வாசம்.
அந்த வாசனை, அந்த குழம்போட ஒரு டெம்பரேச்சர் எல்லாம் கொத்தமல்லியும் புதினாவும் தான் கொடுக்கும். வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீன் குழம்புக்கு மசாலா வந்து ரெடி பண்ணி வச்சிருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம அரைக்கலாம். சுருதி ஏங்கா பாத்திரம் கழுவி வைக்கிறீங்க?
நான் பாத்திரம் மட்டும்தான் கழுவுவேன். சமைக்க சொன்னா சமைக்க மாட்டேன். எங்க மாமா வந்து என்ன வேலை அதிகமாக வைக்கணும்னு சொல்லியிருக்காரு.
ஆ, அப்ப நான் உனக்கு வேலை அதிகமாக வைக்கிறேனா? என்ன வேலை செய்யற?
எங்க மாமா
தூங்கி எந்திரிக்கிறதுக்குள்ள நான் சோறாக்கி குழம்பு வச்சு எல்லாம் பண்ணி வச்சு பால் காய வச்சு எல்லாமே பண்ணிடுவேன். இவங்க எந்திரிச்சு பாலாத்தி குடிச்சிட்டு சோறு திங்குவாங்க. அதான் உனக்கு வேலையா?
ஆமா,
நீ சொல்றது பார்த்து நான் உனக்கு வேலை வைக்கிற மாதிரியும் உங்க மாமா உனக்கு வேலையே வைக்காத மாதிரி சொல்ற.
எங்க மாமா எனக்கு வேலையே வைக்க மாட்டாரு. எங்க மாமா திட்டுவாரு, அந்த பிள்ளைக்குள்ள வேலை வைக்காத சொல்லி எங்க மாமா திட்டுவாரு.
மாமா ஆனா உனக்கு சொல்லித்தர சொல்லுவாரு.
அது உங்களை சொல்லுவார், என்கிட்ட வேலை செய்யாத சொல்லுவார்.
ம் பாத்தியா எப்படி ஏமாத்திக்கிட்டு இருக்குன்ட்டு. அங்க இருந்திருந்தா எல்லா வேலையும் நீ தான் செஞ்சுக்கிட்டு இருந்திருப்ப.
அது அப்புறமா செஞ்சுக்கலாம். அதுக்குதான் எங்க மாமியார் இருக்கு.
ம்.
எங்க மாமியார் என்னால் முடியலன்னு எங்க மாமியார் செஞ்சுக்கிட்டாரு.
அப்ப உனக்கு எப்பதான் முடியும்?
அது முடியறப்ப முடியும்.
ஆ, பூரா காலையில காட்டி சிப்பிச்சு சாப்பிட்டு வச்சிருக்கு. அம்மா அக்கா என்ன பண்ணாங்க? நான் என்ன கேளுங்க, அக்கா என்ன பண்ணாங்க? அது அக்காவா? அது குழம்பு. அக்கா என்ன பண்ணாங்க? என்ன பண்ணாங்க உன்ன? டேய் அது அக்கா இல்லடா, அது பிரான். அண்ணா பிரான். புரியல உனக்கு? புரியல? ஆ சொல்லுவான்.
என்ன?
என்னன்னா பிரான் கொழும்புமா, கொழும்பு, சீச்சி கொழும்பு,
அப்படி சொல்லணும்.
சீச்சி கொழும்புமா. நான் உள்ள ஆயா உள்ள சீச்சி குழம்பு தெரியாம இவன்கிட்ட சொல்லிட்டேனே, நேரம் இவனுக்கு புரிய வைக்கிறது எப்படி? சீச்சி குழம்புமா.
சீச்சி சீச்சி சீச்சி.
சரி அதை விட்டு தன்னந்து உன்னை யார் அடிச்சா? பேச்ச மாத்தலாம். உன்னை யாரும்மா அடிச்சா?
என்ன யாருமே
அண்ணா எல்லாம் அடிக்கல. உன்னை யார் அடிச்சா?
என்னதுன்னு கேக்குறான்.
சோறுமா அது குழம்பு. சீச்சி சீச்சி. தன்னந்து சுருதி என்ன பண்ணுச்சு? சுருதி சுருதின்னு தான் கூப்பிடுவான். சுருதி என்னம்மா பண்ணுச்சு? அது குழம்பு.
எங்க அண்ணன் பாசமா இருந்தா அம்மான்னு கூப்பிடுவான், கோவமா இருந்தா சுருதி.
இவன் வந்து வந்து ஏ சுருதி ஏ சுருதி அப்படின்னு இருப்பான். எங்க போற? எங்கம்மா போற? வீடே நாரி கிடக்குது, வேகமா தொடச்சு விடணும். வீட்டை தொடச்சு தான் நான் சாப்பிட போறோம். டேய் பண்ணாங்க வைக்கலாம். எங்க எடுத்து எங்க வச்சுட்டு வாய் தர. பாப்பா பாப்பா, நமக்கு இவங்களெல்லாம் சமாளிக்கவே முடியல. எங்க தன் வந்து சுத்தமா சமாளிக்க முடியல. எங்க ரிஷு வந்து போய் நோண்டிக்கிட்டே இருக்கான், தொப்புல போய் டொபக்குன்னு குத்துறான். அப்புறமா பாத்தீங்கன்னா அவன் படுத்துட்டு இருக்கான், அவன் போய் மூக்கு பிடிச்சி இப்படி இப்படி இப்படிங்கிறான். பாப்பா பாப்பா அப்படின்ட்டு இப்படி இப்படிங்கிறான். ஐயோ என் பயந்துகிட்டே தான் இருக்கிறோம் நாங்க இந்த பையன்கிட்ட. எங்க போற தன்மன்? சைக்கிள் ஓட்டு போ. சித்திகா அவன் கையில இருக்கிற தம்பி கண்ணில் தானே பட்டுருப்போம். சமாளிக்க முடியல ஆண்டவா. அவ்வளவுதான். சுருதி பாத்திரம் கழுவிருச்சு.
இது போல ஜாலியாக உட்காந்து.
நான் ஆ இந்த எதுக்கு நான் அவனை தூக்கிட்டு வந்தேன்னா, இது இன்னொரு தடவை தூக்கிட்டு வரேன். தன்மன், தன்மன், அந்த எதுக்கு தூக்கிட்டு வந்தா மறந்துட்டேன். இந்த மிக்சி இருக்குல்லம்மா, மிக்சி இதை யார் இப்படி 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 பண்ணி வைக்கிறது?
நான் தான் சொல்லு.
தன்வந்த் தானே. இவன் என்ன பண்றான், அந்த இது மிக்சியோட அந்த இதை வந்து திருப்பி வச்சிடறான். நான் பாட்டுக்கு வந்து ஒயரை சொருவிட்டு சுவிட்சை போட்டா கிர்ன்னு சுத்த ஆரம்பிச்சிருது. பெரியம்மா கைக்கு போயிடுது. பால் எதுக்கு?
என் ஃபோன்.
போன் வந்துருச்சு, போன் போன் அப்பா கூட. சரி நீ போய் விளையாடு சைக்கிள் ஓட்டிட்டு. கீச்சு குழம்பு வச்சு நான் நான் கொடுத்துக்கிற பெரியப்பா கிட்ட கொண்டா சுருதி. சுத்தியா கொடு. சுருதி எங்க பாரு, புறா நல்லா வாங்கிருச்சு. டா தெரியுதா? குட்டி குட்டி ஆயிடுச்சுடா.
ம், என்ன ஒரு மனம்,
ஆ நல்லா இருக்கா வாசம்? அப்போ நல்லா இருக்குன்னு அர்த்தம். இங்கே பாரு,
வாசம் நல்லா இருக்கு.
ம் டேஸ்ட்டும் நல்லா தான் இருக்கும். சாப்பிட்டு பார்க்குறியா?
டேஸ்டெல்லாம் எங்கள் அப்பா தான்.
எங்கள் அப்பாட்ட இருக்கிறது உண்மையிலுமே சூப்பராக இருக்கும். எங்கள் அப்பாட்ட இருந்தால் கொஞ்சமாக எங்களுக்கு தொத்தி இருக்குது. பாருங்க பாருங்க, கொத்தமல்லி இலையை பார்த்தீங்கன்னா நம்ம தூவி விட்டுட்டு நம்ம இதை வந்து எடுத்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மீன் குழம்பு வைக்க போகிறோம்.
நான் எங்கள் அப்பா அளவுக்கு வரல.
என்னது என்னது?
அந்த மாதிரி தான் அப்பா ஊருக்கு வர அன்னைக்கு டெய்லி அப்பாவே சோறு வைக்க சொல்லு, குழம்பு வைக்க சொல்லு.
ஆ ஆமாம்,
ரொம்ப மிஸ் பண்ணுறேன்.
எப்போ வராரோ, எப்படி இருக்காரோ, என்ன பண்ணுறாரோ. எனக்கு எங்கள் அப்பாவுக்கு சண்டை வந்து ஒரு மாதம் கணக்காக பேசுறதில்ல வேறு. எங்கள் சுருதிலாம் எப்படி தெரியுங்களா உங்களுக்கு?
ஏய்,
சுருதி வந்து எங்கள் அப்பாட்ட சண்டை போட்டுட்டு இருக்கிறப்ப இந்த பிள்ளைய போய் என்னை சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு போய் எங்கள் சித்திக்கிட்டேயும் எங்கள் அப்பா கிட்டேயும் சொல்லி சமாதானப்படுத்தி நான் வந்து பேசுங்க, அந்த பிள்ளை யார்கிட்ட பேசுன்னு சொல்லி சமாதானம் பண்ணி பேச வைப்பேன். இந்த பிள்ளை எப்படின்னா, நானும் எங்கள் அப்பா எங்கள் சித்தியில் ஒரு வேளை சண்டை, எங்கள் சித்திகிட்ட என்னைக்கு சண்டை வாங்கினதில்லை. எங்கள் அப்பா தான் எனக்கு எனக்கே எங்கள் அப்பாவுக்கு சேரவே சேராது. சண்டை போடுறேன்னா இந்த பிள்ளை மட்டும்தான் பேசுமே தவிர ஏப்பா பேச மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லி எங்கள்
இதை கேளுங்க. நானு எங்கள் அப்பாட்ட கேட்குறேன், நீங்கள் அப்பாட்ட பே துர்காட்ட பேசுங்கப்பான்னு. இதெல்லாம் நீ தலையிடக்கூடாது, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குவோம் அப்படிங்கிறப்ப நம்ம என்ன பேசுறது?
சரி அதே மாதிரி என்கிட்டயும் சொல்லியிருக்காங்க, சுருதி நான் பேச மாட்டேன் நீ தலையிடாதான்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் நான் சண்டை போடுவேன் எங்கள் அப்பாட்ட,
நீங்க வந்தாதான் போவேன்ட்டு நிக்கிறோம்.
நீங்க ஏன் வந்து சுருதிட்ட பேச மாட்டீங்க, பேசியே ஆகணும்னு சொல்லிட்டு எங்க அப்பாட்ட சண்டை வாங்கி சுருதி பேச வைப்பேன்.
அது வந்து எங்கள் அக்கா, நான் வந்து சிஸ்டர். ஓகே.
குத்திரும் தெரிஞ்சுக்கோ.
சித்தி போங்க
சரி, போ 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 ஓடு. ஓகே, அந்த மாதிரி என் தங்கச்சி எங்கள் அப்பாவையும் என்னையும் சேர்த்து வைப்பான்னு பார்த்தா சேர்த்தியே வைக்க மாட்டேங்கிறான். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம், கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் நம்ம சேர்த்துட்டு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லைங்களா மசாலா, அதையும் பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்துக்கலாம். தெரிச்சிட போகுது பாப்பா கையில்.
அம்மா, ஒரு வேளை இங்கே இங்கே கா சிக்கன் போடும்போது மசாலா மட்டும் போட்டால் என்னதும்மா?
என்னம்மா?
அந்த சிக்கன் போடாம, அம்மா சி மீன் போடாமல் அந்த மசாலா மட்டும் குழம்பா வச்சா என்னது?
தக்காளி குழம்பு.
தக்காளி குழம்பா?
ஆமாம், தக்காளி குழம்பு. மீன் போட்டாதான் மீன் குழம்பு, இல்லைன்னா தக்காளி குழம்பு, இல்லைன்னா புளி குழம்பு, அந்த மாதிரி ஏதாவது ஒரு குழம்பு. கொஞ்சமாக நம்ம தண்ணி பார்த்தீங்கன்னா அந்த மசாலாவில் சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் மசாலா ஒட்டிட்டு இருக்காட்டுக்கு. என்னங்க பாப்பா கேள்வி பார்த்தீங்களா சோந்து எப்படியெல்லாம் கேட்குதுன்ட்டு. ஆ
எங்கள் சயின்ஸ் புக்கில் போட்டுருந்துச்சு. இன்னும் உங்களோட இல்லை இல்லை இல்லை, நீங்கள் வந்து கேள்வி கேட்க நிறுத்தக்கூடாது, கேள்வி கேட்டு இருக்கணும்.
அறிவு வந்து வளர்த்துக்கோங்கண்ணா. ஐயோ பதில் சொல்ல முடியலையே என்னால். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில கேள்வியெல்லாம் எங்கள் பாப்பாங்க கேட்கறதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னே எனக்கு தெரியாது. விசித்திரமா கண்டுபிடிச்சி கேட்பாங்க, இது ஏன் அப்படி இருக்கு, அது ஏன் இப்படி இருக்குன்ட்டு. ஐயோ அதுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியலையே அப்படின்னு. ஏய் நான் அவங்க அப்பா கேளுமா, அப்பாவுக்கு தான் எல்லாமே தெரியும், அம்மாவுக்கு அறிவே இல்லை அப்படின்ட்டு. இவங்க அவங்க அப்பா கிட்ட இருப்பாங்க, அவங்க அப்பா சமாளிக்கிற மாதிரி ஆனால் சொல்லிடுவார், கரெக்டாக தான் சொல்லுவார் எங்கள் வீட்டுக்காரர். வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம்.
ஆ, மனசு எப்படி உருவாங்க?
அம்மா நீ தயவு செஞ்சு என்னை விட்டுருமா, எல்லாம் ஸ்கூலில் சொல்லி தருவாங்க.
ஆ சொல்லுங்கம்மா. ஸ்கூலுக்கு.
ம் ஓகே, பார்த்தீங்கன்னா நம்ம எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவையும் பார்த்தீங்கன்னா உள்ளே ஊற்றியாச்சு. இப்போது நம்ம உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு இது கொதிச்சதுக்கப்புறம் மீன் வந்து நம்ம சேர்த்துக்கலாம்.
அப்படியே கொதிச்சு விட்டா தக்காளி சட்னி, தக்காளி குழம்பு.
உப்பே நான் போடலைங்கிறத மறந்துட்டேன். என்னடா டேஸ்ட் கம்மியாக இருக்குன்னு பார்க்குறேன். உப்பு சேர்த்தாச்சு. இது நல்லா ஒரு கொதி வரட்டும். கொதி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம்.
வெயிட் பண்ணலாம்.
ம் போயிட்டு வந்துடு.
ம் ஆ
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்பு பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மீனோட அந்த தலையை வந்து சேர்த்துக்கலாம். நான் மத்தி வாங்கலான்னு பார்த்தேன். மத்தி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒன்றரை கிலோ நூறு ரூபாய்க்கு வந்து வித்துட்டு இருக்காங்க. வாங்கலான்னு பார்த்தேன். ஆனால் வீட்டில் வந்து நம்மளால க்ளீன் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீ மத்தி வாங்கினா நான் மத்தி வாங்கி குழம்பு வச்சிருக்கலாம். அதே மாதிரி இந்த பால் சொரா வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன், மறந்துட்டேன்.
பால் சராவா?
சித்திக்கு நான் போயிட்டு இப்போ திரும்பவும் போயிட்டு வாங்கிட்டு வரணும். நோட் வாங்க போவோம்ல உனக்கு, வாங்கிட்டு வந்துடலாம்.
ம் ம்
சரி ஓகே, மீன் பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்தாச்சு. இப்போ சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டு அடுத்தது மீன் பொரிப்போம்.
பொரிக்கலாம்.
ம்
ம்.
இல்லை ஒரு மீனை போட்டுடலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா வாவல். எங்க அப்பா. சரி அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாக மீனை பொரிச்சிட்டோன்னா சாப்பிட்றலாம். மீன் பொரிக்கிறது தான் நம்மளோட பெரிய டார்கெட்டே இப்போதைக்கு.
மற்ற டைம்ல எல்லா குழம்பும் வச்சிடலாம். சண்டேன்னு சொல்றப்ப மட்டும் நம்ம உடம்புக்கு ஃபீவர் வந்துடுது. அது ஏன்னு தெரிய மாட்டேங்குது.
வேலை செய்யணும்ல.
சண்டே தான் சிக்கன் எடுக்கணும், மட்டன் எடுக்கணும், அது செய்யணும், இது செய்யணும்.
என் சுருதி என்னதான் பண்ணணும்னு தெரியல ஊருக்கு போயிட்டு. இப்போ நாங்கள் இந்த மீனெல்லாம் பொரிச்சிட்டு சாப்பிட்டு அடுத்து ஒவ்வொரு ஆளாக ஃபோன் பண்ணோம். எங்கள் அப்பாவுக்கு, எங்கள் எங்கள் அப்பாவுக்கு சுருதி பேசிடுவோம். சுருதி வந்து பேச எங்கள் அப்பாட்ட, நான் வந்து எங்கள் சித்திகிட்ட பேசுவேன், எங்கள் ஆயாட்ட பேசணும், அப்புறம் எங்கள் மாமாவுக்கு ஃபோன் பண்ணணும். அப்படியே ஒரு பக்கமாக இருந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு பக்கமாக இருந்து எல்லாரும் கூப்பிட்டு பேசிட்டு அப்படியே நாங்கள் ஜாலியாக.
ம். தெம்பா சாப்பிட்டு தான் ஃபோன் பண்ணணும். ஏன்னா அவங்களாம் கொஞ்சம் லாங்காக பேசிக்கிட்டே இருப்பாங்க. அது வரைக்கும் நம்ம சாப்பிடணும்.
இன்னைக்கு காலையிலே பார்த்தீங்கன்னா இது வந்துச்சு, அந்த நூல் புட்டு இருக்குல்ல சுருதி, இடியாப்பம், அது வந்துச்சு.
ஆ ஆ ஆ.
நான் எங்கள் கனவுல தான் இடியாப்பம் இடியாப்பம்னு கத்துறாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன். நான் வாங்கிட்டு அதுவும் தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்டுருக்கு, சரியான டேஸ்ட் இருந்திருக்கும்.
ஆமாம், செம்மையாக இருக்கும்.
நான் உனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டேன்.
எனக்கு எப்படி இருக்குன்னு
தேங்காய் இருக்குல்ல, தேங்காய் அதை அரைச்சி நான் ஒரு நாள் செஞ்சு தரேன், இனிப்பாக இருக்கும்.
நான் சாப்பிடவே மாட்டேன்.
நான் சத்தியமாக நான் சாப்பிட வைக்காம விட மாட்டேன்.
இனிப்பாக இருக்கும், செம்மையாக இருக்கும்.
சூப்பர் தேங்காய் பாலும் அதை நம்ம நாட்டு சக்கரை போட்டு அந்த தேங்காய் பால் ஊற்றி அதை சாப்பிட்றப்போ அப்போ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் சண்டே சண்டே இனிமேல் பார்த்தீங்கன்னா இடியாப்பம் தான் வாங்கலான்னு இருக்கேன்.
சண்டே சண்டே நான் சாப்பிடவே மாட்டேன். விரதம்.
இடியாப்பம் செம்ம, அதனால ஏன் சித்தி?
ஏய் தேங்காய் பால் பிள்ளை
அது எனக்கு பிடிக்காதுமா, எனக்கு பிடிக்காது.
தேங்காய் பால் நல்லா இருக்கும். ஏன்?
அது ஏன்னு எனக்கு தெரியல.
நீ சாப்பிட்டா தானே உனக்கு பிடிக்குதா இல்லையான்னு தெரியும். ஒரு பொண்ணு
எங்க மாமியார் செஞ்சு தருவாங்க, நான் சாப்பிடவே மாட்டேன். அதனால எங்க மாமியார் எனக்கு தருவாங்க.
உங்கள் மாமியாருக்கெல்லாம் செய்ய தெரியாது. நான் நான் செஞ்சு தரேன். நீ சாப்பிடலாம், உன்னை அடித்து நான் சோறு திங்க வைப்பேன்.
நான் ரூம்குள்ள கதவை சாத்திடுவேன்.
நான் உன்னை குத்துவேன். எங்கள் சுருதி நல்லா அடி வாங்கும். என் கல்யாணத்துக்கு முன்னாடி கூட அடி வாங்கினுச்சு, கல்யாணம் ஆகி வாங்கினுச்சேன், கல்யாணத்துக்கு அப்புறம் வாங்கல, சொப்புன்னு விடுவேன்.
கல்யாணம் ஆகி வாங்கிக்கிட்டே தான் இருப்பேன்.
நான் தான் அந்த பிள்ளைக்கு அம்மா, நான் தான் அந்த பிள்ளைக்கு கரெக்டாக வளர்த்துட்டு இருக்கேன். ஏதாவது தப்பு பண்ணுது இப்போ எங்கள் வீட்டிலாம் சண்டை அப்படின்னா பிடிச்சி கண்ணை அப்படின்னு திட்டி விட்ருவேன். இந்த வாயை வந்து மூணு என்ன அப்படின்னு சொல்லிட்டு இல்லை ஏ ஏ துர்கா அப்படிங்க. அப்புறம் நான் கத்துனா அப்படியே அமைதியாயிரும். என் மேலே பயமா சுருதி இல்லை உனக்கு மரியாதை?
பயமெல்லாம் இல்லை, மரியாதை.
ம்
நம்ம அக்கா சொன்னா கேட்டுக்கணும் அப்படி. அழுவாத அழுவாத, கண்ணுல காண காரம் வச்சுக்க.
அக்கா சொன்னா கேட்டுக்கணுமா? கேட்டால் பரவாயில்ல, கேட்டால் பொழைச்சிக்கலாம். அம்மா என் பேச்சு கேட்டே ஆகணும், இல்லைன்னா கேட்க வச்சிருவேன். எங்கள் வெற்றி அப்படிதான், எங்கள் பிரித்திசாவும் அப்படிதான், இந்த பிள்ளை அப்படிதான். மூணு பேர் என் பேச்சை கேட்டாங்கன்னா சூப்பராக நான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வழி நடத்தி கொண்டு போயிடுவேன். என் பேச்சை கேட்கலாம், கேட்க வச்சு வழி நடத்தி கொண்டு போவேன் தவிர கேட்கலாம் போ அப்படின்லாம் வர மாட்டேன். எங்கள் வெற்றி இப்போ வந்து எங்களை மிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வீடியோ வேறு போடுறோம்ல டெய்லி, அந்த வீடியோலாம் பார்த்துட்டு அம்மா அக்காட்டு போடலாம் அக்காட்டு போடலாம் அப்படின்ட்டு இருக்கான். நான் எங்கள் சித்திகிட்ட போகலாம்.
நாங்களும் போவோம் சித்திரை
எங்கள் ஊர் நோம்பிக்கு தான் போவோம். எங்கள் ஊர் நோம்பி அடுத்த மாதம், அடுத்த மா அஞ்சாவது
ஜாலியாக இருக்கும் நம்பி.
போய் ஆமா
மாதம் தான் நோம்பியா?
January, February, March, April, May.
மே
May மாதம், மே மாதமாம்மா.
மே மாசம்னா ஆறு மாசம். அப்ப ஏழாறு மாசம் தானே ஊருக்கு போவேன்.
ஆமாம், உனக்கு ஜாலியா?
ஜாலி.
உங்கள் வீட்டுக்காரர் நினச்சி பாரு, வாழ்வே மாயம், சுருதி இல்லாத வாழ்வே மாயம்.
எங்க அக்கா சொல்லிடும் தம்பி.
எங்கள் சுருதி வீட்டுக்காரரு தங்கச்சி, என் தங்கச்சி இப்போ வந்து இப்போ ஒரு ஒரு வாரம் இருக்குமாப்ல, ஒரு வாரம் ஒரு பத்து நாள் இருக்கும், பத்து நாளே இருக்கும். இந்த இடத்துல சுருதின்னு பச்சை குத்திருக்காரு, தன்வன் ரிஷ்வந்த்னு சொல்லி பச்சை குத்திட்டு ஃபோட்டோ எடுத்து காமிச்சிட்டு இருக்காரு. இன்னும் கொஞ்ச நாள் போனால் இது மாதிரி அந்த எந்த ஒரு படத்துல சூர்யா உடம்பு ஃபுல்லாக பச்சை குத்திருப்பாரு, அந்த மாதிரி சுருதி மிஸ் பண்ற மிஸ் பண்றேன்னு குத்தி வச்சுவாரு. செம்ம பாசம் எங்க சுருதி வீட்டுக்காரு. சுருதி வீட்டுக்காரர் அதே மாதிரி என்ன வேலைக்கு போறாரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் டீட்டெயில் கேட்டிருந்தீங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் ஆன்சர் வீடியோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த விளாக், நாளைக்கு விளாக்ல வந்து போடுறோம். உங்க வீட்டுக்காரர் என்ன வேலைக்கு போறாரு, என்ன பண்றாரு, என்ன பண்ற, ஏது பண்றேன்ட்டு எல்லாமே நம்ம ரெண்டு பேரும் கொஸ்டின் ஆன்சர் வீடியோ போடணும். அது வந்து மண்டே பார்க்கலாம். இப்போ மீனை பொரிக்கலாம்.
ம் சரி.
அதான் எழுப்பிட்டானே ஆயிரம்.
எந்திரிச்சிட்டான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்மளோட மொத்த சமையலுமே வந்து முடிஞ்சிருச்சு. இந்த வாரம் sunday special நம்ம வீட்டில் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க.
ரசம் சாப்பாடு, வெள்ளை சாப்பாடு, அப்புறமேட்டு ப்ரான் குழம்பு, ஃபிஷ் முடிச்சிட்டாங்க.
சாப்பாடு ஒயிட் ரைஸ்.
ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு தான் பார்த்தீங்கன்னா நம்ம வச்சுருக்கோம். அந்த ஒயிட் கலர் வாவலோட தலையை வச்சு நம்ம மீன் குழம்பு வச்சுருக்கோம். அப்புறமா பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷை வந்து ஃப்ரை பண்ணியிருக்கோம். அப்புறம் ரைஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரான்ஸு. இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் சண்டே சமையல் நம்ம வீட்டில். ரசம் வைக்கலாம்னு பார்த்தோம், ஆனால் நேரம் இல்லை, நாங்கள் முதல்ல சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ரசம் வைக்கல, சாப்பிட்டு ரசம் வச்சுப்போம். இப்போ எல்லாருக்கும் நான் பரிமாறப்போம்.
ஏன் ரசம் வைக்கல?
நான் வச்சிருந்தேன், நீ ரசத்துலேயே சாப்பிடுவ, அதனால தான் ரசம் வைக்கல. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சுருதிக்கு இன்னைக்கு இன்னைக்கு தாங்க சுருதி பிரானே ஃபஸ்ட் டைம் சாப்பிடுது. இன்னொன்று எங்கள் ஊர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா மீன் கிடைக்கும், ஆனால் எல்லாமே டேம் மீன், குளத்து மீன் தான் கிடைக்கும்.
அப்படியா?
ஏங்க கடல் மீன்லாம் அங்கே கிடைக்கவே கிடைக்காது. அப்படியே அங்கே கடல் மீன் சொன்னால் அந்த இந்த மீனை தான் விற்பாங்க.
சீ சாப்பிடலாம். உக்கார், கீழே உக்கார்,
நெய் மீன், இந்த மீஸ் குளத்துல இருக்குல்ல, அதை தான் கடல் மீன் சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த சுருதி சாப்பிட்டு எப்படி இருந்துச்சு?
சாப்பிட்றா.
சீச்சம்மா சுருதி ஊட்டி விடு பையனுக்கு.
மா, ஒரு தூரமா.
உக்கார்.
அந்த முழு மீன் பார்த்தீங்கன்னா சுருதிக்கு தான்,
ஆமா
தன்வந்துக்கு, சுருதிக்கு இல்லை. இந்தாம்மா சாப்பிடுமா. சீச்சம்மா அம்மா மாமா அவன் சொன்னல, அவன் வந்து அழகா பேசுவான்ட்டு. சீச்சம்மா இங்க வந்து உட்காரு. ம்
துர்கா முள்ளு இருக்குதா சொன்னா நடுவில் மட்டும் இருக்குன்னு.
ஆ, அந்த பெரிய முள்ளு தான் இருக்கும்னு நினைக்கிறேன், சின்னது இல்லை தானே?
ம்
பார்த்து ஊட்டி விடு பையனுக்கு. விற்கிற ஏங்க முள் இல்லை தானே சொன்னாங்க. டேஸ்ட் எப்படி சுருதி இருக்குது? நல்லா இருக்கா?
சூப்பர்.
மீன் டேஸ்ட் எப்படி இருக்கு தெரியும்? ஏன்னா நாங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீன் வாங்குறது. ஏங்க
நல்லா இருக்கு.
ஆமா.
ப்ரான் வந்து நம்ம வந்து சொல்லவே தேவையில்ல, கண்ணிலே இப்போ தான் பார்க்குறோம்.
இந்த மீனே நம்ம இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம்.
ஆனால் எத்தனையோ டைம் போயிருக்கோம். ஏ நான் பார்த்துருக்கேன் இதோட குட்டி குட்டி மீன் ஒரு டைம் நான் பார்த்துட்டு சொன்னேன், ஞாபகம் இருக்கா?
ஆ, குட்டி மீன் இருந்துச்சு.
ஏங்க சின்ன சின்னதாக இருக்கு இல்லைங்க இந்த மீன் வந்து ஒரு தடவை நம்ம எடுக்கணும் அப்படின்ட்டு. இன்னைக்கு எடுக்கிற பிளான்லேயே போகல, ஆனால் நாங்கள் பார்த்தீங்கன்னா எடுத்துட்டோம். ம் இப்போ எனக்கு சுருதி, ஏய், இது என்ன இத்தனை ஆயிடுச்சு, இது எப்படி பத்தும்? அது க்ளீன் பண்ண முடியல. நமக்கு ரெகுலராக சூப்பராக ஒரு பசங்க க்ளீன் பண்ணி தருவாங்க. இன்றைக்கி அவங்களுக்கு ஏதோ வேலையாட்டுக்குது, பண்ண முடியலங்க. இன்னொன்று நம்ம மீனோட போயிருந்தோம்னா கண்டிப்பாக அவங்க க்ளீன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. நம்ம பண்ணதான் தப்பு.
அம்மா
ஆறுது ரிச் வந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம சண்டே சமையல் தட்டுக்கு வந்துருச்சு. அடுத்தது வயிற்றுக்கு போக போகுது, பசி எடுத்துருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
மறக்காம பெல் கொடுங்க, அப்பதான் நாங்கள் போடுற நோட்டிஃபிகேஷன் வரும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மீன் சிம்பிள் போட்டுங்க அண்ட் குட்டி பையன் சிம்பிள் போட்டுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் டாடா பாய் சொல்லுமா, பாய் சொல்லு எல்லாருக்கும்.
எல்லாருக்கும் டாடா, பை.
அம்மா கொடுத்துரு.
உம்மா.
அம்மா
டன்.
டன் டன், அவ்வளோதான்.
டன்.
டாடா.
Bye bye.